பாக்குறீங்க?
இதெல்லாம் அவர் டெல்லி சென்று வந்ததின் மர்மம். அந்த மர்மம் என்ன என்பது அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தான் தெரியும். மாண்புமிகு பாரத பிரதமரை ஒரு முதலமைச்சர் சந்திப்பது என்பது ஒரு இயல்பான ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் என்ற முறையில் பிரதமரை சந்திக்கலாம். அந்த சந்திப்பு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் என்று சொல்லி முப்பது நிமிடங்கள் சந்திப்பு அரசு சம்பந்தமாக மாநிலத்தின் வளர்ச்சி பணிகள், அங்கே மத்திய அரசின் மூலமாக வர வேண்டிய நிதி, மெட்ரோ ரயில் திட்டம், தேசிய கல்விக் கொள்கை போன்ற விவாதிக்கப்பட்டதாக வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு பதினைந்து நிமிட சந்திப்பு என்பது மர்மமாக உள்ளது. அதில் தலைமைச் செயலாளரை வெளியே அனுப்பிவிட்டு முதலமைச்சரும் மாநிலங்களவை தலைவருமான மரியாதைக்குரிய திருமதி கனிமொழி அவர்களும் மாநிலங்களவையுடைய திமுக தலைவர் டி ஆர் பாலு அவர்களும் தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அரசியல் சம்பந்தமாகத்தான் இருக்கும். அதன் தொடர்ச்சியாக இருக்கலாம் என்ற சந்தேகம் மனோ தங்கராஜ் அவர்கள் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ்ஸையும் பாஜகவையும் விமர்சித்து வந்ததன் காரணமாக வேறு எந்த காரணமும் தெரியவில்லை. ஒரு அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சர் விடுவிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அவர் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருக்க வேண்டும். இல்லைன்னா ஏதாவது ஒரு துறை ரீதியாக ஒரு பிரச்சனையை அவர் எதிர்கொண்ட நேரத்தில் விடுவிக்கப்படுவது இயல்பு. ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஒரு நிகழ்வும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் சொல்லுகின்ற காரணம் நிச்சயமாக இருக்கலாம். இது மர்மம். இந்த மர்மத்திற்கு திமுக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இதில் பதில் சொல்ல வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவில் ஏற்கனவே தெரிந்ததுதான். அவர் முதல் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டார். பிறகு ஏதோ அவர் வந்தால்தான் திமுகவையும் காப்பாற்ற முடியும், நாட்டையும் காப்பா காப்பாற்ற முடியும் என்ற வகையில் அவர்களால் திட்டமிட்டு அனைவராலும் பேசப்பட்டு அவருக்கு அமைச்சர் பதவி தர வேண்டும். இது அமைச்சர் பதவி என்பது அமைச்சரவையிலே சேர்ப்பது முதலமைச்சருக்கு அதிகாரம், அதுக்கு யாருடைய சிபாரிசும் தேவையில்லை. ஆனால் ஏதோ திட்டமிட்டு திமுகவை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்றால் ஸ்டாலினால் திமுகவை காப்பாற்ற முடியவில்லை, ஆட்சியையும் கொண்டு செல்ல முடியவில்லை என்பதுதான் இன்னைக்கு உதயநிதியுடைய நியமனம் தெல்ல தெளிவாக எடுத்துக்கொள்கிறது. என்றால் அவர் உடல்நிலை சரியில்லை என்றால் அது ஒரு காரணத்தை சொல்லலாம். ஆனால் எந்த நிலையில அவருடைய செயல்பாடு முதலமைச்சராக அவரால் செயல்பட முடியவில்லை என்ற நிலையில தான் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கலாம் என்ற எண்ணம் இன்னைக்கு பரவலாக நாங்கள் சொல்லவில்லை, எதிர்க்கட்சி என்ற நிலவில்லை, மக்கள் மத்தியில் பேசப்படுகின்ற கருத்தாக நிச்சயமாக அது பார்க்கப்படும் என்று சொன்னால் இப்போ அவசியம் இல்லை. இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்குள்ள முதலமைச்சர், மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற நேரத்தில் அன்றைக்கு துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டார் என்று சொன்னால், அன்றைக்கு திமுக தலைவராக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களால் உடல்நலம் குன்றி அவரால் செயல்பட முடியாத நிலையில அவர் ஆக்கப்பட்டார். இப்பொழுது மு க ஸ்டாலின் உடல்நிலை நாங்கள் சரியாக இருக்கின்றோம், சைக்கிள் ஓட்டுகிறோம், ஜிம்முக்கு செல்கின்றோம், மிக ஆக்டிவாக இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்ற நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சர் அளிக்கப்பட்டிருப்பது ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் தருகிறது. ஆனால் இது எதிர்பார்த்த ஒன்றுதான். திமுகவில் இந்த வாரிசு அரசியல் என்பது இப்படித்தான் நடக்கும் என்பது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இது மக்கள் மத்தியில இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சமாக இருக்காது என்பது எங்களுடைய கருத்து.
அண்ணாச்சி, வான்மலை வாழ்த்தீதில் உருவான திமுக இன்று வையகம் போற்றும் வாழ்த்துவில் திமுக உயர்ந்திருக்கு. கலைஞர் இட்டு சென்ற திட்டங்கள் இன்னி கூட மாற்றாமல் நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம் சொல்லி தமிழக முதல்வர் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதை பத்தி ஒரு கருத்து.
அவர் அவருடைய கருத்து பதிவு, மக்கள் என்ன கருத்து பதிவு செய்கிறார்கள்? நீட் தேர்வு ஒழிக்கப்பட்டதா? கல்வி கடன் ரத்தாகிவிட்டதா? ஐந்து பவுன் நகைக்கடன் என்னாச்சு? பெட்ரோல் டீசலுக்கு மானியம் என்னாச்சு? அது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் நூறு ரூபாய் மானியம் என்னாச்சு? அது இது இதையும் தாண்டி மாண்புமிகு இதய அம்மா அவர்களால் புரட்சிகரமான திட்டம் என்று போற்றப்பட்ட மடிக்கணினி வழங்கும் திட்டம், இந்திய துணைக்கண்டத்திலேயே ஒரு திருமணமாகின்ற பெண்களுக்கு அந்த குடும்பத்தின் சூழ்நிலை கருதி அரசே தாலிக்கு தங்கமும் திருமண உதவியத்தையும் கொடுத்தார்கள். அந்த திட்டத்தை மூடுவிழா பண்ணிவிட்டார்கள். அம்மா மினி கிளினிக் என்பது கிராமப்புறங்களில் வாழ்கின்ற சாதாரணப்பட்ட கடைக்கோடி கிராம மக்களுக்கும் மருத்துவ சேவை செய்கின்ற திட்டம், அதையும் கிட்டத்தட்ட மூடுவிழா கண்டுவிட்டார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பசுமை வீடு திட்டம். ஒரு வீடு என்பது ஒரு அடிப்படை மனிதனுடைய உரிமை, தேவை, அத்தியாவசிய தேவை. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது ஒன்றுதான். இந்த மூன்று தான் ஒரு மனிதனுக்கு தேவையான மூன்று அம்சங்கள். அதை ஒரு அரசு உறுதி செய்ய வேண்டும். எந்த அரசாக இருந்தாலும் இந்த மூன்றுக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். அதான் நல்ல அரசாக இருக்கும். அந்த உணவுக்குத்தான் மாண்பு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மாதந்தோறும் இருபது கிலோ அரிசி விலை இல்லாமல் கொடுத்தார்கள். உடை என்று சொன்னால் பள்ளியில படிக்கின்ற சிறார்களிலிருந்து, அங்கன்வாடி படிக்கின்ற சிறார்களிலிருந்து பள்ளி மாணவ செல்வங்கள் முதல் கல்லூரி வரை படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் விலை இல்லாமல் சீருடைகள் வழங்கி சமுதாயத்தில் அடித்தட்டு வாழ்கின்ற மக்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் முதன் முதலாக விலை இல்லாமல் வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். அதை விரிவுபடுத்தி அத்தனை மக்களுக்கு வழங்குகின்ற திட்டத்தை அம்மா அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். ஆக உண்ண உணவு, உடை, இருப்பிடம். இந்த இருப்பிடம் என்ற வகையில் பசுமை வீடு காலத்திற்கு ஏற்றாற் போல அனைத்து அம்சங்களோடு கூடிய சூரிய ஒளி மின்சக்தியோடு கூடிய சோலார் லைட்டோடு ஒரு இல்லத்தை அமைகின்ற பசுமை வீடு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பளிச்சென்று இருக்கக்கூடிய அளவில் வீடு கட்டித்தரப்பட்டது. இந்த மூன்றையும் நிவர்த்தி செய்கின்ற அரச நல்லரசு. அந்த பணியை நாங்கள் செய்தோம். இந்த மூன்றும் கிட்டத்தட்ட இன்றைக்கு நிறுத்தப்பட்டு விட்டது. பேரளவில் இன்றைக்கு தைப்பொங்கலாகட்டும் பத்து நேரத்தில் இந்த இலவச வேட்டி சேலை என்பது காலம் தாழ்த்தி வழங்கப்படுகிறது. தரமான வேட்டி சேலைகளாக வழங்கப்படவில்லை. பசுமை வீடு திட்டத்துக்கு மூணு மூணாக நடத்தி விட்டார்கள். இந்த மூன்று ஆண்டுகளாக எந்த ஒரு திட்டத்தின் கீழும் சமுதாயத்தின் விளிம்பில் விளிம்பு நிலைக்கு கீழே உள்ள மக்களுக்கு வீடு கட்டுகின்ற திட்டம் துப்புரவு முழுவதுமாக அடியோடு நிறுத்தப்பட்டு விட்டது. ஆக இந்த அரசு மக்கள் விரோத அரசாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஸ்டாலின் அவர்கள் இப்படி ட்வீட் போட்டால் அவர் அவரை திருப்திப்படுத்திக் கொள்ளாமே தவிர மக்கள் திருப்தி ஆக மாட்டார்கள்.
அண்ணாச்சி, அதாவது அதிமுக இருந்து பிரிவு சென்றவர்கள் மீண்டும் இணைஞ்சாதான் வெற்றி பெற முடியும்னு சொல்லி ops சொல்லியிருக்காரு. அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த பிரிந்து யாருமே செல்லலையே. அவர் திரும்ப தெரியாத கருத்து சொல்லியிருக்காரு. அவர் தான் பிரிஞ்சு போயிருக்காரு. இங்க அதிமுக இங்க பாருங்க, எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கு. இருக்கின்ற மாவட்ட செயலர்கள் நூறு சதவீதம் ஒன்றாக இருக்கிறார். பொதுக்குழுவில் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஒரு முறைக்கு மூன்று முறை பொதுக்குழு கூட்டப்பட்டு விட்டது. தமிழகம் முழுவதும் இன்றைக்கு உறுப்பினர் அட்டை விநியோகப்பட்டு உறுப்பினர் அட்டை இதுவரை இல்லாத அளவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் இதே இதே புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய இலக்காக இரண்டு கோடி வைத்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி இரண்டே கால் கோடி உறுப்பினர்களை ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம், ஆக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு இரண்டு கோடி முப்பத்தி நாலு லட்சம் உறுப்பினர்கள் இன்றைக்கு சேர்க்கப்பட்டு விட்டார்கள். இந்த இந்த நிலையில அதிமுக எங்கே பிரிந்து சென்றிருக்கின்றது? அவர் அதிமுக இல்லை. அந்த ஆதங்கத்தில் சொல்லுகின்ற கருத்தாகத்தான் இந்த கருத்தை எடுத்துக்கொள்ள முடியும்.
அண்ணாச்சி, திமுக வந்து ஒரு பெரிய அண்ணாச்சி அண்ணாச்சி திமுக ஒரு கோட்டை அண்ணாச்சி, அதுல இருந்து ஒரு செங்கல் கூட உருவ முடியாதுன்னு கமல்ஹாசன் பேட்டி கொடுக்குறாரு.
கமலஹாசன் திமுகவுக்கு துதிபாடுகின்ற வேலையை செய்து வருகிறார்.
ஒரு கட்சிக்காரரு.
அவர் கட்சி நடத்துகிறாரா? மக்கள் நீதி மய்யம் ஒரு கட்சி என்னாச்சுங்கிறதை கமல்ஹாசன் கேட்க வேண்டும். அந்த கட்சியை திமுகவோடு இணைத்து விட்டார் என்ற நிலையில தான் இன்றைக்கு அவருடைய அரசியல் பயணம் இருக்கின்றது. ஒரு ராஜ்யசபா எம்பி மேல்சபை நியமன உறுப்பினர் பதவி வாங்க வேண்டும் என்பதற்காக கமலஹாசன் தன்னுடைய நிலையை மறந்து உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு படத்துல உன்னால் முடியும் தம்பி இதுன்னு ஒரு பாட்டெல்லாம் பாடுவார். உனக்குள் இருக்கும் உன்னை நம்பின்னு. இன்னைக்கு அவருக்குள்ளே அவர் இல்லை. உனக்குள் இருக்கும் உன்னை நம்பின்னு பாடினாரே தவிர அந்த பாட்டு இன்னைக்கு அவருக்கு பொருந்தும். அவருக்குள்ளே அவர் இல்லை. அவர் எங்க இருக்காருன்னா திமுகவுக்கு உள்ள இருக்காரு. மக்கள் நீதி மய்யம் கட்சி எங்க இருக்குன்னா திமுகவுக்கு உள்ளே அது கரைந்து போய்விட்டது. அதனாலதான் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள். இது எதற்காக என்று சொன்னால், ஒரு மேல்சபை எம்பியாக ராஜ்யசபா எம்பி வாங்குவதற்காக கமலஹாசன் இவ்வளவு தரம் தாழ்ந்து போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.